சூப்பராக இருந்துச்சு சார். ம் நல்லா பிடிச்சிச்சு, நல்லா பண்ணியிருக்காரு. படத்துலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, ஒற்றுமையாக இருக்கிறது தான் எல்லாம் இருக்குது. ஆ, எமோஷனலாக கனெக்ட்.
நல்லா இருந்துச்சு படம். நல்லா feel good movie, family movie, அவ்வளோதான். ஆ, நல்லா பண்ணியிருக்காரு. ஆ, காமெடி நல்லா, ஒரு நல்ல feel good movie. Okay okay okay.
நல்லா நல்லா இருக்கும்.
இல்லை, இந்த மாதிரி ஒரு படம் பண்ண சொல்லுங்கள். நான் வாங்கலை Superstarனு பந்தா பண்ணுறானுங்களே, அவங்க எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு படம் பண்ண சொல்லுங்கள். கிளாஸ் படம் சார். என்ன சார், அப்புறம் தான் சார் உலக சூப்பர் ஸ்டாரு. நம்ம ஊர் சூப்பர் ஸ்டார்னா டுமில் சார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எல்லாமே பிடிச்சிருந்தது. படம் நல்லா இருக்கு. ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை பற்றி தான். நல்லா இருக்கு. காமெடி, எமோஷன் எல்லாமே நல்லா இருக்கு. ஓவர் ஆக்டிங் எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. அமீர்கான் சூப்பராக பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்கு படம்.
ஆ, படம் நல்லா இருக்கு. அவரோட அமீர்கான் படம் அது மாதிரியே இருக்குது, அவருடைய சாயலே இருக்குது. முன்னாடி வந்த சீரிஸ் Sitaare Zameen Par அந்த அதோட கோர் கான்செப்ட் மட்டும் வச்சு வச்சு எடுத்திருக்காங்க. எல்லாரும் வந்து பார்க்கலாம், ஃபேமிலி ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். ஸ்பெஷல் சில்ட்ரன் வந்து அவங்க ஸ்பெஷல் சில்ட்ரன் இல்லை, அவங்க நம்மளோட நார்மல் சில்ட்ரன், அதை தான் அவங்க சொல்ல வராங்க. அது ஒன் பாயிண்ட். இல்லை இல்லை எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆ, அமீர்கான் சூப்பர், அமீர்கான் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஜெனிலியா அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. கூட இருக்கிற சப்போர்ட்டிங் கேஸ்ட் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. அது நம்ம ஊருக்கு செட் ஆகலை. அது ஃபுல்லாக ஹிந்தி மூவிஸ் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் காமெடி செட்டாக இருக்குது. நம்ம ஊருக்கு செட் ஆகலை. பட் நல்லா இருக்குது. அங்கே எங்கே இங்கே சின்ன சின்ன கா வந்திருக்கு, அதெல்லாம் நல்லா இருக்கு. ரொம்ப எமோஷனாக கரெக்டாக இருக்குது. எல்லாமே இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கு. கொஞ்சம் இழுக்குது படம், இன்னும் கொஞ்சம் கொ- குறைச்சிருக்கலாம். மெதுவாக இழுக்குது அது. ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
படம் பார்க்கலாம். அந்த மென்டலி டிசார்டர் பசங்க, ஆட்டிசம் பசங்களை வந்து அஹ், எடுத்திருக்காங்க. அவங்கள எப்படி கேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்க்கலாம். அது மாதிரி நல்லா தான் இருக்குது. அமீர் கான் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. கா காமெடிலாம் ஓகே, நல்லா தான் இருக்குது. ஆ, எல்லாரும் க இதாக கனெக்ட் ஆகுது, நல்லா இருக்குது. அதான் இந்த நல்லா ஒரு டேக் கேர் பண்ணி பார்க்குறப்ப இருக்குது, நல்லா இருக்குது. ஆ, நல்லா இருக்குங்க.
நல்லா தான் இருந்துச்சு. நல்லா படம். அந்த ஸ்பெஷல் சைல்டு பற்றி நல்லா இருக்கு. ஆ, நல்லா பண்ணியிருக்காங்க. ஆ, ஓகே, பார்க்கலாம். ஒன் டைம் பார்க்கலாம். அவ்வளோ. காமெடி ஓகே தான்.